இறைவனை பார்க்கணும், இறைவனை அடையணும்னு விருப்பம் இருக்கிற நமக்கு இறைவன் திருவடி எதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணலையே ஏன்? இறைவனை அடைந்த எல்லா மகான்களும் ஞானிகளும் இறைவன் திருவடியை தெரிந்து கொண்டு அதை சரணடைந்து தான் இறைவனை அடைந்தோம் அப்படின்னா பல பாடல்களை கூறி நம்மளுக்கும் உபதேசம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கும் இறைவனை அடையணும்னு ஆசைலாம் இருக்குது. ஆனால் இறைவன் திருவடி எதுன்னு கேட்டால் நம்மளுக்கு தெரியாது. இந்த பதிப்பில் ஆதாரத்துடன் நாமும் தெரிந்து கொள்வோம். முதல்ல maanikavasagar பெருமானார்லேயே திருவாசகத்துலேருந்து ஒரு மூன்று பாடல்களை பார்ப்போம். முதல் பாட்டு, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், சிவபுராணம். அதாவது எல்லா பிறப்பும் பிறந்திலத்தேன் எம்பெருமானே உன்னுடைய பொன்னடியை கண்டு தான் நான் வீடு பேர் அடைந்தேன் அப்படிங்கிறாரு. சரி, ரெண்டாவது பாட்டு, இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். திருவடி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டார் பாருங்க. திருப்பூவல்லி பதிகத்தில் பாடியிருக்கிறார். திருவடி எங்கே இருக்குது? நம்மளுடைய தலையில் இருக்குது அப்படின்னு பாடிட்டார். அடுத்தது சுட்டறுத்தலுங்கிற பதிகத்தில், சிந்தனை நின்றனக்காக்கி நாயினேன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் அம்மலருக்கே ஆக்கி சொல்லிட்டாரா? ஓப்பனாகவே சொல்லிட்டாரா? என்னுடைய கண்ணினை தான் உன்னுடைய திருப்பாதமாக்கி கொண்டாய் இறைவா அப்படின்னு பாடுறாரு. என்னுடைய கண்கள் இரண்டும் இறைவன் திருவடி அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டார். சரி, அடுத்தது தேவார பாடல்கள். gnanasambandar அருளிய தேவார பாடல்லேருந்து ஒரு நாலு பாட்டு பார்த்துருவோம். பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார், எழுநூற்றி இருபத்தி ரெண்டாவது பாட்டில் gnanasambandar பாடுறாரு. நம்மளும் பாவத்தை தீர்க்கணும்னு என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் பெருமான் நம்மளுக்கு என்ன உபதேசம் கொடுக்குறாரு? யார் பாதத்தை, இறைவன் பாதத்தை தொழுகிறாங்களோ அவங்க தான் பாவத்தை தீர்க்க முடியுங்கிறாரு. ரெண்டாவது பாட்டு என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இரநூறாவது பாடல், தாழ் தொலை வீடு எளிதாமே. வீடு பேர் அடையணுன்னா இறைவனுடைய பாதம் தாளைத்தான் தொழணுங்கிறாரு. அடுத்த பாட்டு, பாதம் இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கதுவாமே, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஓராவது பாடல். பேரானந்தம் வேணும், இன்பமாக இருக்கணும்னு நினைக்கிற நம்ம என்ன பண்ணணும்? இரவு பகலும் இறைவனுடைய பாதத்தை தான் பணியணும், நினைந்து நினைந்து உருகணும் அப்படின்னு பாடுறாரு. நாலாவது பாட்டு என்ன தெரியுமா? திருவடியே சரணென்று சிறந்த அன்பால் கண்காட்டும், ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணாவது பாட்டு. இறைவனுடைய திருவடியை சரண சரணடைந்து வாழ்பவர், அன்பு நிறைந்து நினைந்து உணர்ந்து கண்ணொடியை தொழுபவர், யார் தவம் செய்கிறாங்களோ அவங்க தான் சாகா நிலை பெறுவாங்களாம்.
அடுத்து appar சுவாமிகள் அருளிய தேவார பாடல்களை பார்த்துருவோம். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், இருபத்தி ஓராவது பாட்டு. இறைவனுடைய திருவடி பாதத்தை பார்த்து தான் இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் கண்டறியாதன அற்புத காட்சிகள் எல்லாத்தையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது பாட்டு, நினைந்து உருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார், நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார். போட்டு உடச்சிட்டார் போங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டாவது பாட்டு. தீவினைகள் போகணுன்னா திருவடியை எங்கே வச்சிருக்கிறார் தெரியுமா? நம்ம தலையில் வச்சிருக்கக்கூடிய திருவடியை தான் நம்ம நினைந்து உருகணும் அப்படின்னு ரொம்ப எளிமையாக சொல்லிட்டார். ரைட்டு. அடுத்தது thirumanthiram பாடலை பார்த்துருவோம். திருவடியே சிவமாவது தேரில், திருவடியே சிவலோகம் சிந்திக்கில், திருவடியே செல் கதி அது செப்பில், திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கே. முடிஞ்சிருச்சா? நூற்றி முப்பத்தி எட்டாவது பாட்டு ஃபுல்லாக திருவடியோடைய மகிமையை பற்றி சொல்லி முடிச்சிட்டார். அடுத்தது ஆயிரத்தி அறுநூற்றி நாலாவது பாட்டு பார்த்துருவோமா? மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்கள் ஆவதும் சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும் எந்தை பிரான் தன் இணையடிதானே. மந்திரங்களும் மாமருந்துகளும் தந்திரம்னு சொல்லக்கூடியதும் தானங்கள் பல செய்வதும் சுந்தரம் அழகாக இருக்கக்கூடியதும் தூய்மையான நெறியும் என்னங்கிறாரு, எல்லாமே இந்த இணைய இணையடியில் அடக்கம்ட்டார். அந்த இணையடின்னா என்னது? நம் தலையில் இணையாக இருக்கக்கூடிய ஒன்று மாதிரி மற்றொன்று இருக்கக்கூடிய ஒத்து இருக்கக்கூடியது நம்மளுடைய கண்கள் தான், கண்மணி தான். நம்மளுடைய ரெண்டு கண்மணிகள் மட்டும் இல்லை, எட்நூற்றி இருபது கோடி மக்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய உறுப்பு நம்மளுடைய கண் தான், கண்மணி தான். அதுதான் இணையடி அப்படின்னு திருமூலர் பெருமானும் பாடியிருக்கிறார். இதே தான் வள்ளுவரும் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஒத்து இருக்கக்கூடிய நம்ம கண்களை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்க தான் உயிர் வாழ்வாங்க அப்படின்னு வள்ளுவர் பெருமானும் சொல்லியிருக்கிறாரு. சரி, இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக ஆணித்தரமான ஆதாரம் ஒன்று பார்த்துருவோமா? போன நூற்றாண்டில் வாழ்ந்த வள்ளல் பெருமான் அருளிய thiruarutpa பாடல்களைன்னு பார்த்துருவோம். அவர் திருவடி புகழ்ச்சின்னு ஒரு தலைப்பை கொடுத்து அதில் இறைவன் திருவடியை பற்றி, அது பாதம் பதத்தை பற்றியான மகிமை மகத்துவம்லாம் சொல்லிகிட்டே வந்துட்டு கடைசியில் இறைவன் பதம் எது அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த பாட்டு தான் பாருங்கள். என் இரு கண்மணியான பதம், என் கண்மணிகளுக்கு இனிய நல் விருந்தாம் பதம், என் தாய் தந்தை எனும் இணைப்பதம். இது போதும்னு நினைக்கிறேன். இதை விட எளிமையாக ஆதாரமாக எந்த மகானும் ஞானியும் வெளிப்படுத்தலை. தயவு செஞ்சு இறைவன் திருவடி அப்படின்னா நம்முடைய கண்கள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இறைவன் திருவடியை சரணடைஞ்சு தான் நம்ம இறைவனை அடைய முடியும். எல்லா மகான்களும் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இறைவன் திருவடியை தெரிஞ்சுக்குவோம். நன்றி. குருவே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.